வணக்கம், நான் தான் சௌமியா. நம்மளோட 75 டேஸ் சேலஞ்சில் இன்றைக்கி டே 13 அண்ட் 14 ரெண்டு நாளோட ரொட்டீனும் நான் இதில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் எப்பயும் போல் சீக்கிரமாக எழுந்து கொஞ்சம் வார்மாக தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரா அண்டு கொஞ்சம் பெருஞ்சீரகம் அண்ட் ரெண்டு சின்னதாக வந்து பட்டை போட்டு தண்ணி கொதிக்க வச்சு அதை மூடி வச்சுட்டு அண்ட் வாக்கிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் குடிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இப்படி தான் வந்து காலையில் பண்ணிகிட்ருப்பேன். என்றைக்காச்சும் என்னால் எழுந்திருக்க முடியல, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னா அன்றைக்கி நான் ரெஸ்ட் எடுத்துப்பேன். ஏன்னா அந்த ரெஸ்ட்டை மீறி நான் ஏதாச்சும் பண்ணேன் அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு உடம்பு வந்து ஒரு மாதிரி ஆகிடும். அண்ட் அதை விட முக்கியமாக மைண்ட் வந்து அது ரொம்ப ப்ரெஷர் பண்ணிடும் நம்மளை. அதனால் அது பண்ண மாட்டேன். எனக்கு எப்போ எனக்கு ரெஸ்ட்டு கேட்குதோ அப்போ நான் ரெஸ்ட்டு கொடுத்துப்பேன். அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம். அண்ட் இன்றைக்கி டியூட்டி வந்து எனக்கு வந்து கோலம் போடுறது. அண்ட் எப்பயாச்சும் தான் போடுவேன். ஏன்னா கீழே வந்து போட்டுட்டு மேலே போகணும், அதனால கொஞ்சம் அந்த சோம்பேறித்தனப்படுவேன் அது மட்டும். அண்டு கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு மேலே போயிட்டு நேற்றே வந்து எல்லா வேலையுமே முடிச்சு வச்சுட்டேன். எனக்கு என்ன இப்போ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் ரொட்டீனையும் பார்க்கணும் அண்டு வேலையும் செய்கிற மாதிரி இருக்கும். அண்டு பாப்பா ஸ்கூலுக்கும் அனுப்புறது, இது கூட என்னால் வீடியோவும் சேர்த்து எடுத்து கொஞ்சம் அது வந்து என்னவோ கஷ்டமாக இருக்கிற மாதிரி இப்போ எனக்கு என்னவோ ஃபீல் ஆகுது. அது எதனாலன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் யூடியூப்பில் வந்து ஒரு இன்கம் வருது அப்படின்றப்ப நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்கம் கண்டிப்பாக வரும், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். ஸோ நேற்று நைட்டே வந்து கடலெல்லாம் ஊற வச்சுருந்தேன். காலையில் படைக்கிறதுக்காக கொஞ்சமாக கடலை ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கேசரி செய்யலாம், ஸ்வீட் ஏதாச்சும் செய்யலாம்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு தோணுச்சு. சரின்ட்டு அதையும் பார்த்துட்டே இருந்தேன். அண்ட் காலையிலேயே தண்ணி வந்து கொதிக்க வச்சுட்டு வச்சுருந்தேன்ல, ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து குளிச்சிடலான்னு கொஞ்சம் நேரம் எனக்கு கொஞ்சம் பிரேக்குக்காக அதை பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் பாப்பாவுக்கு லஞ்சுக்கு ரைஸ் எல்லாமே வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துருந்தேன். அண்ட் அன்னைக்கு வாக்கிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 to 30 minutes தான் நடந்திருப்பேன். ஏன்னா நான் காலையில் வேலை அதிகமாக இருக்கும். அண்ட் ஒன் ஹவர் நான் நடந்துட்டேன் அப்படின்னா எனக்கு டைம் செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. சரி, அதனால் வந்துட்டேன். சன்ரைஸ்க்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்துட்டேன். அண்ட் இதெல்லாமே ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருந்தது. அண்டு கடலை வேக வச்சுருந்தேன். ஸோ அது ஒரு பக்கம். ரைஸ் வந்து ஊற வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு அப்புறம் வேக வச்சோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே சாதம் வந்து ரெடி ஆகிடும். அதனால அது அண்ட் முடிஞ்ச அளவுக்கு கிச்சனை வந்து எப்பயுமே க்ளீனாக அண்ட் நல்லா வந்து ட்ரையாக வச்சுக்கோங்க. ஏன்னா ட்ரையாக இருந்தால் மட்டும்தான் பூச்சி எதுவுமே வராது. இங்கே இருக்கிற ஒரே ஒரு தொல்லை என்னென்னு பார்த்தீங்கன்னா எறும்பு அதிகமாக வந்துகிட்டே இருந்தது. இப்போ கொஞ்சமாக மருந்தெல்லாம் தெளித்து விட்டு எறும்பு வராமல் பார்த்துருக்கோம். அண்ட் எந்த அளவுக்கு ட்ரையாக கிச்சன் இருக்கோ, அதாவது ஈரம் இல்லாமல் இருக்கோ, அந்த அளவுக்கு கிச்சனில் வந்து எந்த பூச்சி வராது, எதுவுமே வராது. ஸோ அதனால் அது மட்டும் பார்த்துக்கோங்க. அண்ட் எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சுட்டிங்க அப்படின்னா பெருசாக நீங்கள் கிச்சனை அப்பப்போ க்ளீன் பண்ணணுன்ற அவசியம் எதுவுமே இருக்கவே இருக்காது. அண்ட் காலையில் ரொட்டீன் இதெல்லாமே பார்த்துட்டே இருந்தேன். இப்போ நார்மலாக குக் பண்ணுறேன் அப்படின்னா கடகடன்னு நம்ம குக் பண்ணி வச்சுருவோம். ஸோ இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டே குக் பண்ணணுன்ற போது நமக்கு டபுள் வேலையாக இருக்கும். ஏன்னா கேமரா ஃபோனை வந்து நம்ம ஃபோனுக்கு ஆங்கிளுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கிறது அதெல்லாமே இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்னெல்லாம் பண்ணுறேன்றதை மட்டும் வீடியோ கேப்சர் எடுத்து வச்சுக்கிட்டேன். கேசரி வந்து கிண்டி வச்சுட்டேன், அது ஒரு பக்கம். அண்ட் கடலையும் வேக வச்சு வச்சாச்சு. அண்ட் ரைஸுக்கு கொஞ்சமாக தயிர் சாதம் வச்சு படைச்சிடலான்னு சொல்லிட்டு சாதமும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பாப்பாவுக்கும் லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி கேரட் சாதம் ரெடி பண்ணியிருந்தேன் எல்லாருக்குமே சேர்த்து. அண்ட் கொஞ்சமாக ஸ்நாக்ஸுக்கு ஃப்ரூட்ஸும் அண்ட் மேங்கோ கொஞ்சம் வச்சுருந்தேன், கடலை வேக வச்சுருந்தது அதுவும் வச்சுருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் தான் வெசல்ஸ் எல்லாத்தையும் வாஷ் பண்ணணும், அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி முடிச்சுட்டு தான் மற்ற வேலை எல்லாமே பண்ணணும். ஸோ கிச்சன் ஓரளவுக்கு செட்டில் பண்ணிவிட்டு அண்ட் நைட்டு வந்து பூஜை பாத்திரம் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அது எல்லாத்துக்குமே பொட்டு வச்சுட்டு சாமி வச்சு படைக்க வேண்டியதான். அண்ட் காலையிலே இதெல்லாமே பண்ணிவிடுவேன். அண்ட் கோவிலுக்கு ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு எப்பயுமே போவோம். இன்றைக்கி ஸ்கூல் இருந்ததுனால பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா ஏதாவது சாமி போய் கோவிலில் போய் கும்பிடலாம் அப்படின்றது. அதை விட முக்கியமாக இன்றைக்கி செம்ம ரஷ்ஷாக இருக்கும் எல்லா கோவிலுமே. அவரை வந்து என்னால் ஃப்ரீயாக பார்க்கவும் முடியாது, ரொம்ப இடித்து தள்ளிக்கிட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. அதனால் வந்து சரி ஈவினிங் மேலே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி படைக்கிற வேலை மட்டும் பார்த்துட்டே இருந்தேன். அண்ட் பாப்பா ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டாச்சு. அதுக்கு நடுவில் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேலைலாம் பார்த்துட்டே இருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு அவளை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அனுப்பி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாமி படைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் எனக்கு வந்து டியூஸ்டே அண்ட் கிருத்திகை இந்த நாளில் முக்கியமாக வந்து சாமி கும்பிட்டுடுவேன். ஃப்ரைடே கூட என்றைக்காச்சும் ஒரு நாள் மிஸ் பண்ணிடுவேன். ஆனால் வந்து இந்த டியூஸ்டே மட்டும் மிஸ் பண்ணது கிடையாது. இது என்னோட ஆழ் மனசில் வந்து அப்படியே பதிஞ்சதால என்னவோ எனக்கு தெரியல. ஸோ அது மட்டும் மிஸ் பண்ணவே மாட்டேன். அன்றைக்கி காலையிலே வந்து ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் படைக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலாக அவள் இருக்கும்போதே படைச்சோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் டைம் வந்து சுத்தமாக செட் ஆகவே இல்லை. அவளுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக எல்லாத்தையும் விளக்கேற்றி சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதேமாதிரி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ப்ராஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே சேல் பண்ணிகிட்ருக்கேன். விளக்கு அண்ட் பெல்லு அண்ட் என்ன each and every thing. So ஆன்லைனில் கிடைக்கிற எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் பேஜோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இன்ஸ்டாகிராமில் முறைவாசல் அப்படின்ற பேஜில் தான் நான் வந்து எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் வச்சுருக்க எல்லா திங்ஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஃபோட்டோ ஃப்ரேம்ஸில் இருந்து அண்ட் மாலை, தோரணம், வெட்டிவேர் மாலை அண்ட் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணுன்றதை மட்டும் நீங்கள் கேட்டால் போதும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக எல்லாத்தையுமே ரிப்ளைலாம் கொடுத்துருவேன். ஆனால் சில டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆகும், அது மட்டும் கோச்சிக்காதீங்க. அண்டு கமெண்ட் எல்லாத்தையுமே பார்த்துருவேன். பட் ஆனால் ரிப்ளை கொடுக்கறதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் சுத்தமாக எனக்கு செட் ஆகவே இல்லைங்க. ஸோ நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டிங்கன்னா அப்படின்னா என்னால் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக டைம் வேணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிகிட்டே இருக்குது. ஸோ அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. அண்டு இந்த மர விநாயகர் கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க.
ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டாக் இருக்குது. ஸோ யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்டு ஏன்னா இது வந்து ஆக்சுவலாக நானே பார்த்து எனக்கு பிடிச்சி வாங்கியிருந்தேன். ஸோ அங்கே விசாரிச்சப்ப இன்னொரு ஸ்டாக் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த நான் இன்ஸ்டாவில் போஸ்ட் போட்டப்போ நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். அண்ட் அன்னைக்கு வேலை வந்து எனக்கு காலையில் ஒரு 11 o'clock வரைக்கும் இருந்துச்சு. அண்ட் மோஸ்ட் ஆஃப் அன்றைக்கி நான் ஃபாஸ்டிங்கில் தான் இருப்பேன். அண்ட் ஈவினிங் போல் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுனால அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்டிங்லேயே இருந்துப்போம் அப்படின்றது மட்டும்தான் தோணிகிட்டே இருந்துச்சு. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் முருகரை. ஏன்லாம் எனக்கு ரீசன் தெரியவே தெரியாது. ஏன்னா என்னை முன்னாடி பழகுனவங்களுக்கு தெரியும், சாமிலாம் சுத்தமாக கும்பிட மாட்டேன். காலேஜ் படிக்கும்போது காலேஜ்லேருந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை மதுலேறு குச்சி ஒரு கோவிலுக்கு போவோம். ஏன்னா அங்கே கோவிலில் பிரசாதம் தருவாங்க. ஸோ அதுக்காக தான் போவோமே தவிர சாமி கும்பிட்டுட்டு அதெல்லாம் இல்லை. ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் தான் இந்த கடவுள் மேலே பக்திலாம் அதிகமாக வர ஆரம்பிச்சுது. ஏன்னா கல்யாணம் ஆகிடுச்சுல்ல, ஸோ அதனால் மேபி இருக்கலாம். ஏன்னா நமக்கு செம ப்ரெஷராக இருக்கும். அந்த ப்ரெஷர் எங்கே காட்டுறதுனே தெரியாது. ஒரு மாதிரி அழுக கூட வரும். ஆனால் அதை யார்கிட்டயும் சொல்லக்கூட முடியாது. அப்போ போய் நம்ம வந்து கடவுளே அப்படின்னு போய் நிற்போம்ல, அப்படி நின்னது தான். அது வேறு ஒன்றும் இல்லை. அன்றைக்கி அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் கொஞ்சம் போஸ்ட் ஆஃபீஸில் கொஞ்சம் போஸ்ட்லாம் போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கான டெலிவரி. ஏன்னா சில ஏரியாவில் வந்து இந்தியன் போஸ்ட் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்தது. ஒரே ஒரு ஆரஞ்சு ஜூஸ் வித்தவுட் சுகர் அது மட்டும் எடுத்துக்கிட்டேன். அண்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு மீலுக்காக நான் ஈவினிங் போல் கொஞ்சமாக மதியம் வச்ச ரைஸு, கடலை அண்ட் மாம்பழம். ஸோ இதுதான் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி டே எனக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் அன்றைக்கி நான் வந்து எடுத்துக்கிறது. அண்ட் ஈவினிங் போல் கிளைமேட் வந்து திடீர்னு சேஞ்ச் ஆகிடுச்சு. அண்ட் இப்போலாம் எப்போ வெயில் அடிக்குது எப்போ மழை பெய்யுதுன்னே தெரியவே இல்லைங்க. செம்ம மழை, செம்ம காற்று. அந்த பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து பிக் பண்ண போயிருந்தாங்க. ஸோ அதனால் பாப்பா ஸ்கூல் ஸ்டோரி பெரிய ஸ்டோரியாக இருக்குது. தன்யா வந்து பெருசாக ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அழற பர்சன் கிடையாது. அண்ட் எதுக்காகவும் அழலாம் மாட்டா. அண்ட் ரொம்ப ரொம்ப குட் கேர்ள். ஹோம்ஒர்க் கரெக்டாக பண்ணிடுவா. ஸோ எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இது நம்ம பொண்ணு எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுறாளே அப்படி அந்த மாதிரி தான். ஆனால் திடீர்னு ஒரு 2-3 டேஸாக வந்து அவள் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. அது ஏன்னு எனக்கு தெரியவே இல்லை. எல்லா குழந்தைங்களும் இப்படி பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. நான் வந்து பிரின்ஸிபல் வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன கேட்டாலும் பதில் சொல்லவே இல்லை. உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் ஒன்று சொல்லணும் அதை மட்டும் தான் சொல்லிகிட்டே இருக்கா தவிர வேறு எதுவுமே சொல்லவே மாட்றா. நானும் கேட்டுட்டேன், மிஸ் அடித்தாங்களா ஏதாச்சும் பண்ணாங்களா என்கிட்ட சொல்லுமா அப்படின்னாலும் அதுக்கும் எந்த ஆன்சரும் இல்லை. ஸ்கூல் பிடிக்கலையா அப்படின்னாலும் எதுவுமே இல்லை. ஒரு மாதிரி அமைதியாக இருக்கிறா. ஸ்கூலை பற்றி பேசினாலே ரொம்ப அமைதியாக படுத்து தூங்கிடுறா. பிடிச்ச ஃபுட் எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்றா. ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா கூட சாப்பிடவே இல்லை. அது என்னவோ எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. ஸோ நேற்று தான் அம்மா கொஞ்சம் பேசி அவளை சமாதானப்படுத்தி நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இது பண்ணி நான் இன்றைக்கி ஸ்கூலில் இட்ட போய் விட்டுருக்கேன். அழாமல் இன்றைக்கி போயிருக்கா. 2 நாள் கையை பிடிச்சிக்கிட்டு ஸ்கூலுக்கே போகவே இல்லை, மாட்டேன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. அவள் அழறதை பார்த்து எனக்கு செம்மையாக அழுகே வந்துருச்சு. ஸோ இருந்தாலும் என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு தெரியல.
ஸோ அதனால் ஓகே அப்படின்னு கொஞ்சம், ஏன்னா இந்த விஷயத்தில் வந்து நம்ம எதுவுமே பண்ணவே முடியாது. ஏன்னா ஸ்கூல் போய் தான் ஆகணும். பட் ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுன்றதை இன்னும் அவள் ஓப்பன் அப் பண்ணி சொல்லவே இல்லை. ஸோ சப்போஸ் உங்கள் குழந்தை அந்த மாதிரி ஏதாவது அடம் பிடிக்கிறாங்கன்னா பொறுமையாக உட்காந்து கேளுங்க. ஸோ நானும் முடிஞ்ச அளவுக்கு அவகிட்ட கேட்டுட்ருக்கேன் ஆக்சுவலாக. ஆனால் ஏதோ நடந்திருக்கு, அது அவளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி வச்சுருக்கு. அதுதான் என்னன்னு தெரியல, அது மட்டும் விசாரிக்கணும். சரி ஓகே அப்படின்ட்டு. ஸோ இது நெக்ஸ்ட் டே ஆக்சுவலாக. அண்ட் டெய்லியும் எனக்கு இருக்கிற ப்ரெஷர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன்று மட்டும்தான். அவள் அழறது என்னவோ எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெருசாக எங்களால் சாப்பிட முடியாது, எந்த வேலையுமே செய்ய முடியாது, மைண்டே ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஹோல் ஃபேமிலியே உட்காந்து அவளுக்காக அவளை வந்து இதெல்லாம் இப்படி தான் இருக்கும், இப்படி தான் அப்படின்னு நம்ம சொல்லி புரிய வைக்கிற ஏஜும் கிடையாது. 6 வயசு ஆகிற குழந்தைக்கு நம்ம என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் இது பண்ணுறேன். சப்போஸ் யாராச்சும் யார் குழந்தைய இந்த மாதிரி பண்ணி நீங்கள் ஏதாச்சும் அவளுக்கு அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹோல் டே எங்கள் 2 பேருக்கு அது ரொம்ப ப்ரெஷராக இருக்கிற மாதிரி இருக்குது. அண்டு ஒரு நாள் கூட ஓடாமல் அப்படியே அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது காலையில். ஆனால் 9 மணி ஆனால் எங்களுக்கு செம்மையாக பயமாக இருக்குது, இன்றைக்கி என்னெல்லாம் பண்ண போகிறா தெரியல அப்படின்ட்டு. ரொம்ப அழ ஆரம்பிக்கிறா. எப்படின்னா அந்த ஸ்கூலுக்குள்ளார போகிறதுக்கே பயப்படுறா. அவள் என்னோட கையை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லை, அந்த மாதிரி பண்ணுறா. இது வந்து ஃபஸ்ட்டு தடவை ஸ்கூலுக்கு அனுப்புகிற பசங்க அழுதா பரவாயில்ல. எல்கேஜி யூகேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சுட்டு செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகிறப்ப அவள் இந்த மாதிரி பண்ணுறது என்னவோ எங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது. பிரின்ஸிபலை போய் பார்த்து உட்காந்து பேசிட்டு, சரி ஸ்கூலாச்சும் நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க வந்து அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, ஏதோ இங்கே ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதுதான் அவளை ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கா, ஸோ நாங்கள் என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓரளவுக்கு இன்றைக்கி சமாதானப்படுத்தி, நேற்று வந்து நான் ஸ்கூலில் விடும்போது ரொம்ப அவள் அழுறதை பார்த்து அழுதுட்டேன். அதனால நான் அழறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் அழாமல் ஸ்கூலுக்கு போகிறேம்மா அப்படின்ட்டு இன்றைக்கி காலையில் அவள் என்கிட்ட சொல்லியிருந்தா. அதே மாதிரி இன்றைக்கி அழாமல் ஸ்கூலுக்கு போயிருக்கா. பசங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே புரியுது, பட் அதுக்கான டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு தான் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லையோ அப்படின்னு தோணுது. அண்ட் இன்றைக்கி வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருந்துச்சு. ஏன்னா 2-3 நாள் நம்ம அன்றைக்கி 2 நாள் நான் சீட் அடித்தேன்ல, ஸோ அதனால் மேபி இருக்கலாம். It's okay அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்னோடய ரொட்டீனை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் பாப்பாவுக்கு லஞ்ச் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் சாதம் அண்ட் சாம்பார் ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் மதியம் லஞ்ச் எனக்கு வெஜிடபிள் ஏதாச்சும் ஒன்று வேணும்னு சொல்லிட்டு பீட்ரூட் பொரியல் மட்டும் பண்ணிக்கிட்டேன். ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா 2-3 வெஜிடபிள் ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் மட்டும்தான் உங்களுக்காக மட்டும் குக் பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு வெஜிடபிளோட நிறுத்திக்கோங்க. ஏன்னா சில பேருக்கு நமக்குன்னு தனியாக சமைக்கணுமா அப்படின்லாம் தோணும், அது ஒன்று இருக்குது. இன்றைக்கி வந்து வெங்காய சாம்பார் தான் வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாமே அப்படியே சும்மா அப்படியே கவர் பண்ணிகிட்டே இருந்தேன். அண்ட் காலையில் ஸ்கூலுக்கு கிளம்புற வரைக்கும் அவள் நல்லா தான் கிளம்புவா, அதுக்கப்புறம் அவள் பண்ணுவா பாருங்க, அப்படி இருந்துச்சு. அண்ட் அன்றைக்கான அவங்களுக்கான லஞ்ச் வந்து சாம்பார் சாதம், பொட்டேட்டோ ஃப்ரை. அவளுக்கு குக்கும்பர் ரொம்ப பிடிக்கும், அதனால் குக்கும்பர் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அண்ட் இதெல்லாமே ரெடி பண்ணுற வரைக்கும் தன்யா அவங்க அப்பா வந்து அவளை குளிப்பாட்டுறது, ஸோ அவளை கொஞ்சம் பார்த்துக்கிறது அதெல்லாமே பண்ணுவார். அதுதான் எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லாத்தையுமே ஒரே ஆளாக பண்ணும்போது கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். அன்றைக்கி வந்து அதுதான். ஸோ அதுக்கப்புறம் நான் ஸ்கூலுக்கெலாம் போயிட்டு வந்து மதியம் தான் சாப்பிட்டேன். ஆக்சுவலாக காலையில் ஃபுல்லாக எதுவுமே நாங்கள் சாப்பிடவே இல்லை. காலையில் குக்கும்பர்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு ஜூஸாக எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக அதுவும் குடிக்கவே இல்லை. ஈவினிங் போல் தான் பாப்பாவும் அவங்க அப்பாவும் சேர்ந்து சரி ஓகே அதை ஜூஸ் போட்டு உனக்கு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஸோ காலையில் உங்கள் டேவை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிளோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இதை நான் காலையில் கட் பண்ணி மிக்சியில் போட்டு வச்சுருந்தேன். அன்றைக்கி ஹோல் ஒரு ஆஃப் டே ஃபுல்லாக நான் ஸ்கூல்லே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பாப்பா ஸ்கூல்லே போயிட்டு பிரின்சிபல், அவங்க கிளாஸ் டீச்சர், அதுக்கப்புறம் 2-3 சார் எல்லாரையும் உட்கார வச்சு பேசி அவங்க வந்து சரி ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு அவங்களே முடிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காகவே அன்றைக்கி டே ஃபுல்லாக எனக்கு அப்படியே போயிடுச்சு. ஆக்சுவலாக நேற்று தான் அன்றைக்கி ஃபுல்லாக அப்படியே போயிடுச்சு. அண்ட் ஈவினிங் போல் உட்காந்து நாங்கள் திரும்ப கொரியர் போடுறது அந்த வேலை எல்லாமே இருந்துச்சு. அண்ட் அதெல்லாமே அண்ட் பாப்பாவை கூட்டிகிட்டு நாங்கள் எப்பயுமே சாட்டர்டே சண்டே வெளியெல்லாம் போவோம். பட் இருந்தாலும் அவள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது என்னவோ கம்மியாக இருக்குமோ அப்படின்றது மிஸ்ஸே எங்களை கேட்டாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள் அவள் கூட, ஸோ மேபி அவள் ஓப்பன் அப் ஆகலாம், அவங்கக்கிட்ட ஏதாச்சும் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. சரி ஓகே, அதனால இன்றைக்கி டே ஃபுல்லாக அவளை நாங்கள் ரொம்ப பிஸியாக எங்கள் கூடயே வச்சுட்டே இருந்தோம். மேபி அது ஒரு ரீசனாக இருக்குமோன்னு கூட தோணுச்சு. ஏன்னா வேலை அதை பார்த்துட்டே இருக்கிறோம், அவள் ஹோம் ஒர்க் பண்ணுவாள், அவள் எல்லாமே பண்ணுவாள், அம்மா பார்த்துப்பாங்க அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாகிடுச்சோ அப்படின்னு எங்களுக்கே தோணுச்சு. அண்ட் ஈவினிங் போல் கொரியர் வேலை எல்லாமே முடிச்சாச்சு. ஸோ ஓகே ஏதாச்சும் கொஞ்சம் கிளைமேட்டும் செம்மையாக சேஞ்ச் ஆகி இருந்தது. ஸோ டீ ஏதாச்சும் குடிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்போ வந்து சரி ஓகே இந்த மசாலா டீ, இது வந்து இது ஒரு டீ ஆக்சுவலாக இதில் நிறையா ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஒரு கடையில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். டீ பேர் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரலை ஆக்சுவலாக. சரி ஓகே அது மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ப்ரெட் டோஸ்ட் பண்ணுறதுக்காக எடுத்தேன். ஸோ அவகேடோ இருந்துச்சு, அவகேடோவோட பெஸ்ட் ப்ரெட் வந்து டோஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் எடுத்து பார்த்தா ப்ரெட் வந்து நல்லா இல்லை. சரி அப்புறமா அந்த டோஸ்ட்டை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு அவகேடோவை ஃப்ரூட்ஸாக சாப்பிட்டாவே நல்லா தான் இருக்கும். இந்த டீயில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா டீ கொதித்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புதினா தழை போட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறமா அதை ஃபில்ட்ரு பண்ணி சுகர் போட்டு குடித்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் நடுவில் ரொம்ப ரீசெண்டாக அடிக்ட் ஆனது இந்த ஒரு டீக்காக தான். ஆனால் இன்றைக்கி நான் வந்து டீ வந்து சுகர் இல்லாமல் தான் ட்ரை பண்ணேன். பட் ஆனால் எனக்கு அது பிடிக்கவே இல்லை. ஸோ சுகர் இல்லாமல் அதனால நான் அதை அவாய்டே பண்ணிட்டேன். சுகர் போடணுன்னுலாம் எனக்கு தோணவே இல்லை. அவகேடோ வந்து எப்பயாச்சும் போனேன் அப்படின்னா வாங்கிட்டு வருவேன். ஒரு பீஸ் வந்து 65 ருபீஸ், 60 ருபீஸ் அந்த மாதிரி பீஸ் ரேட்டில் போட்டிருப்பாங்க. ஆனால் இது கிலோவில் பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மேங்கோ வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மேங்கோ வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதோட பேர் எனக்கு ஞாபகம் வரல, எதுவுமே எனக்கு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு பேர் வரும், தெரியல எனக்கு. யாராவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். நான் வந்து எனக்கு அவகாடோவும் அந்த பாப்பாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் வந்து மேங்கோவும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து நாங்கள் 2 பேரும் டீ மட்டும் போட்டு வச்சுக்கிட்டேன். இந்த டீ வந்து இதில் நிறையா ஸ்பைசஸ், இந்த மசாலா டீ மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து நான் மந்தி போனப்போ அங்கே வந்து சாப்பிட்டு முடித்தோடனே கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அவங்க அந்த டீ தூளும் அங்கேயே சேல் பண்ணாங்க. அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
சுகர் போட்டு குடித்தா நல்லாயிருக்கும். சுகர் இல்லாமல் சுத்தமாக இந்த பிளாக் டீலாம் எனக்கு செட்டே ஆகாது. ஒரு வேளை பிளாக் காஃபி குடிக்கிற அளவுக்கு எனக்கு இது வந்து அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஆனால் நம்ம என்ன நினைப்போம்னா, சரி கொஞ்சம் சக்கரை போட்டு குடிச்சிடலாமோ அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அந்த மிஸ்டேக் தான் நம்ம பண்ணக்கூடாது. நான் சக்கரைலாம் எதுவும் போடவே இல்லை, எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு நான் டீ அப்படியே வச்சுட்டேன். ஸோ இந்த வீணாக போகுது, வேஸ்ட்டாக போகும் அப்படின்னு அந்த கான்செப்டில் எதையுமே எடுத்து வயிற்றுக்குள்ளார போட்டுக்காதுங்க. வயிறு வந்து டஸ்ட்பின் கிடையவே கிடையாது. அண்ட் ஈவினிங் போல் கொஞ்சம் நேரம் மேலே உட்காந்துட்டு அவளுக்கும் கொஞ்சம் டீ ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டு உட்காந்துட்டு கொஞ்சம் பேசிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம வந்து ஈவினிங் போல் கொரியர் போட போகலாம். ஆக்சுவலாக அன்றைக்கி டியூஸ்டே. அன்றைக்கி டே ஃபுல்லாக எனக்கு ரொம்ப சேடாக இருந்துச்சு. ஏன்னே எனக்கு தெரியவே இல்லை. அண்ட் பாப்பாவை நினச்சி தான் எங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ இதுவே. ஸோ ஒரு வேளை இதெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் அவள் கண்டிப்பாக பாப்பா, அதுக்காக வச்சு நான் இதெல்லாமே கேப்சர் பண்ணி வைக்கணும் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டேன். அண்ட் அப்புறமா சரி ஈவினிங் போல் கிளைமேட் செம்ம சேஞ்ச் ஆகிடுச்சு, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு எப்படி இருக்குன்னே தெரியல. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு வெளியே எங்கேயாச்சும் போனால் வெக்கேஷன் சூப்பராக இருக்கும் அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும் மழையில் ட்ராவல் பண்ணுறது. ஸோ சீக்கிரமாக இந்த 75 டேஸ் சேலஞ்செல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெளியே போக வேண்டியதான். அண்ட் ஈவினிங் போல் நாங்கள் கொரியர் ஆஃபீஸ்க்கு போவோம். அப்படியே நைட்டு விளக்கு போட போயிடலாம்னு சொல்லிட்டு கோவிலில் போய் விளக்கு போடுறது தான் இன்றைக்கான பிளான். ஒரு தடவை கோவிலில் போயிட்டு கொஞ்சம் அந்த பீஸ்ஃபுல்லாக கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கோவிலுக்கு பிளான் பண்ணுவேன். ஏதாச்சும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா மட்டும்தான் வெளியே போய் கோவிலுக்கு போய் போடுவேன். மற்ற டைம்லாம் வீட்டிலே தான் விளக்கு போட்டுப்பேன். ஈவினிங் போல் நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கிட்டு அண்டு கிளம்பியாச்சு. அண்ட் அன்றைக்கி பார்த்து செம்ம க்ரௌடாக இருந்தது கோவில். அங்கே போனால் கூட நமக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல் கிடைக்கும்னு பார்த்தா அதுவும் இல்லவே இல்லை. அண்டு அன்றைக்கி டே அப்படியே எங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அவளுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்து சின்ன சின்ன விஷயங்களில் முடிஞ்ச அளவுக்கு அவளை வந்து என்னெல்லாம் அவளுக்கு என்ன யோசிக்கிறான்றதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணுன்றது மட்டும் தான் எனக்கு தோணிகிட்டே இருந்தது. இப்போதைக்கு இந்த டே ஃபுல்லாக இப்படி தான் எங்களுக்கு போச்சு. ட்ராயிங் பண்ணுறது, கலரிங் பண்ணுறது தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி அதெல்லாமே எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து போயாச்சு. அண்டு இந்த விலாகு இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அண்டு முடிஞ்ச அளவுக்கு டெய்லியும் கொடுக்கணுன்றது தான் எனக்கும் ஆசை. பட் ஆனால் என்னால் கொடுக்க முடியல, அதுதான் ரீசன். மழையில் பீச் போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் இப்போல்லாம் வந்து இடி மின்னல் ஒரு மாதிரி இருக்குது. அது அது பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் பீச்சில் போயிட்டு உட்காந்து இருந்துட்டு அதுக்கப்புறமா கொரியர் ஆஃபீஸ்க்கு போயிடலாம் அப்படின்றதுனால அப்படியே போயிட்டோம். அண்டு ஒரு ஒரு நாளையும் ஓட்டுறது என்னவோ ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. பட் ஆனால் ஓகே, கடகடன்னு ஓடுற மாதிரியும் இருக்குது. அண்ட் இப்போ தான் ஜான்வரி வந்த மாதிரி இருந்தது, அதுக்குள்ளார ஜூன் வந்துடுச்சு. 6 மாதம் எப்படி ஓடுதுன்னே எனக்கு தெரியவே இல்லை. ஸோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது. அண்ட் ஒரு ஒரு நாளையும் உங்களுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உங்களோட டேவை முழுமையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அதுதான் இம்பார்ட்டண்டான விஷயம். நாளைக்கு பார்க்கலாம்.